வந்து மார்னிங் வந்ததுமே ஒரு சின்ன மீன் பிடிச்சிருக்காரு, பேபி ஃபிஷ். ஸோ எப்பயுமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி சின்ன மீன் பிடிச்சாங்கன்னா திரும்ப ரிலீஸ் பண்ணிடுவாங்க, கேட்ச் பண்ணிட்டு திரும்ப ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அண்ணனும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாரு. அதை வேணால் நான் வந்து எடுத்து உள்ளே விட்றத காமிக்கிறேன். பாவம் குட்டி பையன் உள்ளேயே போயிட்டோம். அண்ணா வந்துட்டு இப்போது கேஸ்டிங் பண்ணியிருக்காரு, பார்க்கலாம் ஏதாவது ஃபிஷ் வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. நான் பாம்பு குட்டி தானே வருது அங்கே? இல்லை தவக்கலை இழுக்கிறீங்களா? ஓ, தவளை தான் அப்படி தெரியுதுங்களா? நேற்று இப்படி தாங்கண்ணா நான் காலையில் வந்தப்போ ஒரு 2-3 பாம்புங்கண்ணா சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமைங்களா? சரி சரிங்கண்ணா. ஆட ஓ, தவக்கலை இந்த அளவுக்கு மிதக்கணுங்களா மேலே? அப்போ தான் எகிரி பிடிக்கும், முழுகவே கூடாது. சரி சரி, நம்மளதான் உள்ள முழுக்கல் நெஞ்சிட்டு போட்டு வருது நம்ம தலையெல்லாம். ஓஹோ, நம்ம கேஷும் வந்துட்டு அங்கே கேஸ்டிங் பண்ணிகிட்ருக்கான். பட் இன்னும் ஃபிஷ் வந்து பெருசாக ஸ்ட்ரைக் ஆன மாதிரி இல்லை. அண்ணா வந்து இங்கே போட்டுட்ருக்காரு. அங்கே கேஷோ போக வேண்டாமா?
அதாங்கண்ணா. இப்போ வந்து மீனுங்களா? ஆஹா, ச ச ஜஸ்ட்டுங்கண்ணா. பிடிச்சி விட்டுருச்சு. ஓ, வலை விட்டுருப்பாராட்ருக்குங்கண்ணா அங்கே ஒருத்தர். அதை கழட்ட வந்திருக்காரு.
சின்ன மீனாக இருக்குங்க, அதே சைஸ் மாட்டி. ஆனால் மீன் மாட்டிச்சுண்ணா. ஆ, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஆ, நல்லா கொஞ்சம்.
ஸ்ட்ரைக்கானே போய் எடுத்துட்டியா?
இல்லை, கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் லேட்டாக.
சரி சரி. பக்கத்தில் இருந்து மாட்டுச்சா இல்லை?
இங்கே வந்து பக்கத்தில் தான் வந்து மாட்டுச்சு.
அரை கிலோ வருமா?
சரி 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 சரி, பொறுமை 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 பொறுமை.
ஸோ அண்ணன் வந்து ஒரு 50+ கேஸ்டிங் பண்ணியிருப்பார்.
பெருசு.
இப்போ தான் மீன் அடிச்சிருக்கு. என்னன்னு தெரியல, இன்னைக்கு மீன் கொஞ்சம் அடிக்கவே மாட்டேங்குது. மீன் வருது ஆனால் போயிடுது.
சார், கண்ணுக்கிட்ட மாட்டிக்கிச்சு.
ஓ துள்ளாத.
அவ்வளோதான், இதோட காலம் முடிஞ்சுச்சு.
சரி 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 சரி.
ஓ இது கழட்டிட்டே தனியாக வந்துருமாங்கண்ணா ஃப்ராக் விட்டு.
ஆ.
Okay okay. அந்த இது ஒன்று செட்டப் பண்ணிக்க வேண்டியதுதானுங்கண்ணா. அந்த என்னமோ இது சொல்கிறாங்க இல்லைங்கண்ணா, அது என்னது?
மாட்டிக்கிச்சுங்க.
போயிடுச்சுங்களா?
மாட்டிக்கிச்சு, சின்னதாட்டு.
இல்லை.
ஆமாம்.